திருச்சிற்றம்பலம். வணக்கம். ammavin thendral Tamil சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கும். நம்ம இப்போ பார்க்க போகிறது thirudevur திருமுறை பார்த்துட்டு வரோம். அதில் 1, 2, 3 பகுதிகளில் இப்போது thirudevur2. திருச்சிற்றம்பலம். காடு பயில் வீடு முடையோடு கலன் மூடு முடையாடை புலித்தோல் தேடு பலியூனதுடை வேடமிகு வேதியர் திருந்தும்பதிதான் நாடக மாதாட மஞ்சை பாடவரி கோடல் கை மறிப்ப நலமார் சேடுமிகு பேடு யானம் ஊடி மகிழ் மாடமிடை தேவருதுவே. இருக்குமிடம் இடுகாடு. உன் கலமோ நான்முகனின் மண்டையோடு, ஆடையோ புலித்தோலு, உணவே பிச்சையில் கிடைத்தது. இந்த கோலத்தோடு வீற்றிருந்து மயில்கள் ஆட, வண்டுகள் பாட, காந்தமல் மலர்கள் கைத்தாளம் போட, அன்னம் போன்ற மகளிர் மாடங்களில் ஊடலும் கூடலும் புரிவது திருத்தேவூராகும். கோளரவு கொன்றை நகு வெண்டலை என்றுருக்கு அவனி கொக்கிர கொடும் வாளரவு தன் சலமக்கு குலவு செஞ்சடைவார் அத்தினர் முறைவனோர் வேலரவு கொங்கையில மங்கையர்கள் குங்குமம் விரைக்கும் மணமார் தேலரவு தென்றல் தெருவெங்கும் நிறைவொன்றி வரு தேவருதுவே. நாகம் கொன்றைப்பூ மண்டையோடு வன்னீலை பொட்டிறகு கங்கை ஜடையில் கொண்டவர் இருப்பது மங்கையர் தம் துணைவரோடு கூடி குங்குமக் குழம்பின் நறுமணத்தோடு தென்றல் வீசும் தெருக்களை கொண்ட தேவரோ ஆகும். பண்தடவு சொல்லின் மலை வள்ளியுமை பங்கன் எமையாளும் இறைவன் என் தடவு வான வரியிறைஞ்சி கழலோன் இனி திருந்த இடமாம். விண் தடவுவார் பொழிலொரவ குத்தனர வாடி மலர் சூடி விரையார் செந்தடவு மாளிகை செறிந்து திருவொன்றி வளர் தேவரூ அதுவே. இசைப்போல் இன்சொல் பேசும் உமையை பாகமாக கொண்ட சிவன் தேவர்கள் அனைவரும் போற்றும் இறைவன். அவன் இருக்கும் இடமானது விண்ணை முட்டும் சோலைகள் நிறைந்ததும் தேன் மலர்களால் மணம் பெற்று விளங்கும் திருமகள் வாழும் தேவூராகும். மாசில் மணம் நேசார் தாசை வளர் சூலதரன் மேலை இமையோர் ஈசன் மறையோதி எரி ஆடிமிகு பாசுபதன் மேவும் பதிதான் வாசமலர் கோது குயில் வாசகமும் மாதரவு பூவை மொழியும் தேச ஒலி வீணையோடு கீதமது வீதி நிறைந்தே தேவரூதுவே.
அன்புமிக்க அடியார்கள் பெருகிக் கொண்டிருக்க சூலம் கொண்ட ஈசன் மறைகளை ஓதியும் தீ ஏந்தியும் ஆடியும் காட்சி தருபவர். பாசுபத அஸ்திரம் கொண்ட இப்பிரான் இருப்பது மலர்கள் மூட்டால் கோதுகின்ற குயில்கள் கூவும் பெண்களின் மொழியும் நாகவனவாய் பறவைகளின் சொற்களும் வேற்று நாட்டவர்களின் பேச்சொலியும் கீதங்களின் ஒலியும் வீணையின் ஒலியும் பாட்டு வீதிகளில் பெருகியிருக்கும் தேவூர் ஆகும். கானமுறு மான்மறியான் ஆனையுரி போர்வை கனலாட புரிவோன் ஏன எயிறாமை இளநாகம் வளர் மார்பினை யோர் தலைவனோர் வானவு சூதமிள வாழை மகிழ்மாத விபலா நீல விளவியார் தேனமுது உண்டு வரிவண்டு மருள் பாடி வருதே தேவரூதுவே. மானை கரத்தில் ஏந்தியவன், யானையின் தோலை போர்த்தியவன், தீயை ஏந்தி ஆடுபவன், பன்றியின் கொம்பு ஆமையின் ஓடு இளநாகத்தை மார்பில் அணிபவன் இருப்பது வாழை மகிழ மலர் பலா மரம் மாதளி ஆகியவற்றின் தேனை உண்ட வண்டுகள் இசைப்பாடி திரியும் தேவூர் ஆகும். ஆறினோடு கீறு மதியேறு சடையேற்றான் அடியார் நகர்த்தான் சீரும் அவை வேறுபட நீறு செய்த நீரன் நமையாளும் அரனூர் வீறு மலர் ஊரமுது ஏரி வளர் வாய விளைகின்ற கழனிச் சேர்படு செங்கயல் விழிப்பவனே இளவாலை வருவதே ஒரு ஆகும். சடையில் கங்கையையும் பிறைச்சந்திரனையும் கொண்டவர். காளை வாகனர், முப்புரம் எரித்தவர், திருநீற்று மேனியர். நம்மை ஆட்கொள்ளும் அரசர் இருக்கும் பதி எதுவென்றால் மலர்களில் ஊறும் தேன், வயல்களில் பாய்ந்து சேறாக நின்ற கயல் மீன்கள் வந்து விளையாட இளவாலை மீன்களை அழிக்கும் தேவூர் ஆகும். கன்றி எழவென்றி நிகழ்துன்றுபுறம் அன்றவிய நின்று நகைசெய் என்றனது சென்று நிலை எந்தை தன தந்தையமர் இன்ப நகர் மூன்றின் மிசை நின்று பல விண்கனிகள் தின்ற கரவைக்கும் குறளைகள் சென்றிசை நின்று துளி ஒன்ற விளையாடிய வளர் தேவூர் அதுவே. கேடு செய்த முப்புற அரக்கர்களின் கோட்டைகளை அழித்து புன்னகை தீயை உதிர்த்தவர். என் தந்தைக்கும் தந்தையான அவர் வீற்றிருக்கும் நகரமானது பலா கனிகளை தின்ற கறவை பசுக்களின் கன்றுகள் துள்ளி குதித்து விளையாடி மகிழும் தேவரூராகும். ஓதமலிகின்ற தென் இலங்கையரையன் மலிபுங்கல் நெறிய பாதமலிகின்ற விரல் ஒன்றினால் அடர்த்த பரமன் திடம் போதம் அளிகின்ற மடவார் நடமாடலோடு பொங்கும் முறவஞ்சி சேதம் அளிகின்ற கரம்பென்றி தொழிலார் புரி தேவரூதுவே. இராவணனின் 20 தோள்களும் நெரியும்படி கால் விரலால் அடக்கிய சிவன் உறையும் இடமானது மகளிர் ஆடல் புரிவதுடன் முரசின் இசை ஒலிக்கவும் சேத மலர்கள் சேற்றில் பயில்கின்ற கையில் உழவு தொழிலை புரிபவன் விளங்கும் தேவூர் ஆகும். வண்ண முகிலென எயில் அண்ணலோடு கண்ணமலி வண்ண மலர்மேல் நன்னவனும் எண்ணரிய விண்ணவர்கள் கண்ணவன் நலம்கொள் பதிதான் வண்ணவன நுண்ணிடையின் எண்ணரிய அன்ன நடையின் மொழியினார் திண்ண வண்ண மாளிகை செறிந்த இசையாழ் மரு தேவரூதுவே. திருமாலும் நான்முகனும் தேவர்களும் வணங்க தீப்பிழம்பாக நின்ற இறைவன் பதி எதுவென்றால் நுண்ணிய இடையும் அன்ன நடையும் கொண்ட இன்னொலி பேசும் மகளிர் விளங்குகின்ற மாளிகைகள் மிகுந்ததும் யாழ் போன்ற இசை கருவிகளை கொண்ட தேவரூர் ஆகும். பொச்சமர் பிச்சை பயில் அச்சமனும் மெச்சம சமரும் போதியருமாம் மொச்சை பயிலிச்சை கடிப்பிச்சன் மிகு நச்சரவன் மொச்ச நகர்தான் மைச்சீன் முகில் வைச்ச பொழில். துறவி வேடம் போட்டு பிச்சை எடுக்கும் சமணர்களும் பௌத்தர்களும் இழிவானவர்கள். அவர்களை உபதேச மொழிகளை விளக்கி பித்தன் என்ற பெயர் பெற்றவனும் பாம்புகளை அணிந்தவனுமாகிய சிவனின் மெய்யடிகளில் நகரும் மேகங்கள் தங்கிய நகரம் திருத்தேவூராகும். துங்கமிகு பொங்கரவு தங்கு சடை நங்களிறை துன்று குழலார் செங்கயல் கண் மங்கையுமை நங்கையொரு பங்கனம் தேவருதன் மேல் பைங்கல கமல மங்கனி கொள் தின்புகலி ஞானசம்பந்தன் உரைசெய் சங்கமலி செந்தமிழ்கள் பத்துமிவை வல்லவர்கள் சங்க இலரே. பாம்பை சடையில் கொண்டு பிரான் உமையொரு பாகனாக இருந்து அருள் புரியும் தேவூரில் வீற்றிருக்கும் புகலி வாழ ஞானசம்பந்தன் அவன் மீது பக்தி செய்து பாடிய இந்த பதிகத்தை பாடுபவர்கள் சிவஞானத்தை பெறுவார்கள். திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.